பயன்படுத்தப்பட்ட வாகனங்களில் முதல் தொகுதி நாட்டை வந்தடைந்தன. தனியார் துறையினருக்கு சம்பளம் அதிகரிப்பு வழங்க முடியாது. ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம். மத்திய மாகாணத்தின் அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை. கொங்கோவில் பரவி வரும் மர்ம நோயால் ஐம்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்டோர் பலி. இந்தோனேசியாவில் ஆறு தசம் ஒன்று ரிக்டர் அளவில் நில அதிர்வு. மார்ச் இரண்டு தொடக்கம் எட்டு வரை தேசிய மகளிர் வாரமாக பிரகடனம். பயன்படுத்தப்பட்ட வாகனங்களில் முதல் தொகுதி நாட்டை வந்தடைந்தன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக நிலவிய வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதன் பின்னரான முதல் தொகுதி பாவித்த வாகனங்கள் தாய்லாந்திலிருந்து இலங்கையை வந்தடைந்தன. தனிநபர் பாவனைக்காக விற்பனை செய்யப்பட உள்ள குறித்த வாகனங்கள் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்டுள்ள டபுள் கேப் ரக வாகனங்கள் உள்நாட்டு சந்தையில் இருபத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் முதல் இருபத்தி ஐந்து தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வரையிலான விலைக்கு விற்பனை செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜப்பானில் இருந்து பிறிதொரு வாகன தொகுதி இன்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தனியார் துறையினருக்கு சம்பளம் அதிகரிப்பு வழங்க முடியாது. ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம். வரவு செலவு திட்டத்தின் மூலம் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் முன்மொழிந்திருந்தாலும் அத்தகைய சம்பள அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றும் இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம் தெரிவித்திருக்கின்றது. வணிகர்கள் திவாலான தங்கள் வணிகத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க கால அவகாசம் தேவை என அந்த தலைவர் டானியா எஸ் அபேசுந்தர தெரிவித்தார். நாங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது பட்ஜெட்டில் வைப்பதற்கான சில தரவுகள் அல்ல, சில செயற்படுத்தக்கூடிய திட்டங்கள். அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்வு வழங்கப்பட்டுள்ளது, அது மிகவும் நல்ல விடயம். தனியார் துறையினையும் அதையே செய்ய செல்லுமாறு அதை பற்றி யோசித்து பாருங்கள். ரூபாய் இருபத்தி ஓராயிரம் சம்பளத்தை ரூபாய் இருபத்தி ஏழாயிரமாக உயர்த்தும் போது அங்கேயே ரூபாய் ஆறாயிரம் வித்தியாசம் உள்ளது. ஐம்பது தொடக்கம் அறுபது மணித்தியாலத்திற்கு ஓட்டி செய்கிறார்கள். நாங்கள் ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் இருநூற்றி பத்து செலவிக்கின்றோம். அது மட்டும் நாங்கள் சுமார் ரூபாய் பத்தாயிரம் செலுத்துகின்றோம். அதனுடன் இடிஎஃப், இபிஎஃப் மற்றும் சம்பள அதிகரிப்பு அனைத்தையும் கூட்டும் போது சுமார் ரூபாய் பதினையாயிரம் அதிகரிக்கின்றது. அது அடிப்படை சம்பளத்திலிருந்து அதிகரிக்கும் போது தொழில் முனைவோராகிய எங்களுக்கு மிகவும் கடினமாக உள்ளது என்றும் கூறினார்.
மத்திய மாகாணத்தின் அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை. மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு நாளைய தினம் மத்திய மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக மாகாண கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக எதிர்வரும் மார்ச் முதலாம் திகதி கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக ஏற்கனவே அந்தந்த மாகாண கல்வி அமைச்சுக்கள் அறிவித்திருந்தன. இதன்படி வடக்கு, கிழக்கு மாகாணங்களில் நாளைய தினம் இடம்பெற வேண்டிய கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் திகதி இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொங்கோவில் பரவி வரும் மர்ம நோயால் ஐம்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்டோர் பலி. மத்திய ஆப்பிரிக்காவின் கொங்கோவில் பரவி வரும் மர்ம நோயால் ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நோய் தொற்று காரணமாக நானூற்றி முப்பத்தி ஓரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நோய் தொற்றுக்குள்ளானவர்களில் பெரும்பாலானோர் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உயிரிழந்துள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வௌவால் கறியினை உட்கொண்ட மூன்று சிறுவர்களிடமே இந்த நோய் ஆரம்பத்தில் கண்டறியப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேசியாவில் ஆறு தசம் ஒன்று ரிக்டர் அளவில் நில அதிர்வு. இந்தோனேசியாவின் சுலவேசி தீவின் கடற்கரை பகுதியில் ஆறு தசம் ஒன்று ரிக்டர் அளவில் நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்ளூர் நேரப்படி காலை ஆறு தசம் ஐம்பத்தி ஐந்துக்கு இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி அச்சுறுத்தல் விடுவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மார்ச் இரண்டு தொடக்கம் எட்டு வரை தேசிய மகளிர் வாரமாக பிரகடனம். மார்ச் இரண்டாம் திகதியிலிருந்து எட்டாம் திகதி வரை தேசிய மகளிர் வாரமாக பிரகடனப்படுத்தி சர்வதேச மகளிர் தினத்தை தேசிய கொண்டாட்டமாக தேசிய, மாகாண, மாவட்ட மற்றும் பிரதேச மட்டத்திலான திட்டங்களை செயற்படுத்துவதற்காக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இம்முறை சர்வதேச மகளிர் தினம் அனைத்து பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கான உரிமைகள், சமத்துவம் வலுப்படுத்தல் எனும் துணைப்பொருளில் கொண்டாடப்படுகின்றது. அதற்கு இணையாக மாதருக்கு நிலை போரான் எதிர்காலம், மாதரின் வளமையே எமது வழிகாட்டி எனும் துணைப்பொருளில் மார்ச் இரண்டாம் திகதி முதல் எட்டாம் திகதி வரை தேசிய மகளிர் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.